Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்.
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam. Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. ரொம்ப கேப் விழுந்த மாதிரி இருக்குது. லாங் வீடியோ போடுறதுக்கு எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால தான் டெய்லி சும்மா ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்ருந்தேன். அதுக்குமே வந்து இடையில சில பல தடங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் வந்து தாண்டி எப்படியோ நான் வீடியோ போட்டுட்ருந்தேன். இதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் லாங் வீடியோ அடிக்கடி நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் வந்து நான் மடித்து வச்சுட்ருந்தேன். ஓரளவுக்கு மடித்து தான் இருந்தது. இருந்தாலும் மேலே நம்ம தேவையானதை எடுக்கும்போது களைச்சி போடுவோம் பாருங்களேன். யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அப்படியே எடுத்தோம் அப்படின்னா களைச்சிடுவோம். அதுவும் இந்த ப்ளவுஸ் மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு என்ன தான் நான் மடித்து வச்சனாலும் கலைஞ்சி கலைஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி பாக்ஸில் தான் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுருப்பேன். இருந்தாலும் கலைஞ்சி போயிடுது அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து அதை மட்டும் நான் மடித்து வச்சுட்டு இருந்தேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா மலை மாதிரி துணி கிடக்கு பாருங்கள், அதை வேற மடிக்கணும். இது எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி மெயினாக எனக்கு இருக்க வேலை பார்த்திங்கன்னா வந்து கிராசரி ஐட்டம் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணுறது தான். அதனால் எல்லா பாக்ஸும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து கொட்டி வைக்கணும். இதுதான் என்னோடய மெயினான வேலை. இன்னொன்று மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸில் நான் என்னெல்லாம் வாங்குவேன், மாதம் மாதம் நான் இதுதான் ரெகுலராக வாங்குவேனா அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா மந்த்லி கிராசரி ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 2500 ரூபா கிட்ட வரும். அதுவே கம்மியாக தான் சொல்கிறேன். ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் பட்டரு, சீஸு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது நான் அதிகமாக வாங்குறேன் அப்படின்றப்போ மட்டும் இன்னுமே ஒரு 500 எக்ஸ்ட்ரா வரும். சில டைம் வந்து அதை வாங்க மாட்டேன். எப்போல்லாம் அமௌண்ட் என்கிட்ட இருக்கோ அந்த டைமில் வந்து வாங்கிப்போம். இல்லாத நேரத்தில் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கிப்போம். அப்படி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எப்போவும் வாங்குறது தான். சேமியா பாக்கெட் வந்து சும்மா 2 எப்போவுமே வாங்கி வச்சுப்பேன். ஒரு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டுக்கு வேணும் அப்படின்னா தேவைப்படும் அப்படிங்கிறனால. ஏன்னா வீட்டில் யாரும் உப்புமா சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு 2 பாக்கெட்டாவது வேணும் அப்படின்றதுனால வாங்கிப்பேன். அப்புறம் நாட்டு சக்கரை 1 கிலோ கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஏன்னா நம்ம ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இருந்தாலும் அதில் வந்து ஒரு 1/4 கிலோ எப்போவுமே வாங்கி வச்சுப்பேன். எப்போவாவது பாயாசம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை வேறு எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் எப்போவும் வாங்கிப்பேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உப்பு வாங்குறது, ரவாவும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வாங்க மாட்டேன். ரவா வந்து உப்புமாவோ வேறு எதுவுமே வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது ஹெல்த்தியானதும் கிடையாது அப்படிங்கிறனால அதுவுமே வந்து வாங்குறதில்ல. சும்மா ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கிப்பேன். எப்போவாவது ரவா தோசை இல்லை கோதுமை தோசை மாதிரி ரெடி பண்ணும்போது அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதுக்காக தேவைப்படும் அப்படின்றதுனால மட்டும் வாங்கிப்பேன். மற்றபடி பார்த்திங்கன்னா கோதுமை ரவா இருக்குல்ல, அது வந்து வீட்டில் இருக்குது. அது எப்போவாவது வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதுவே சில டைம் இவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து இட்லிக்கு 1 கிலோ அது வாங்குவேன். கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து வடை சுடுறது, இல்லை சத்து மாவு பவுடர் மாதிரி ஏதாவது ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கு தான் வந்து மோஸ்ட்லி அது தேவைப்படும். அதனால் அது எப்போவுமே வீட்டில் இருக்கும். மற்றபடி வந்து ஏதாவது ஆப்பம் செய்கிறது அது எல்லாத்துக்குமே வந்து கருப்பு உளுந்து தான் போடுவேன். அப்புறம் வந்து இந்த வேர்க்கடலை, கொண்டக்கடலை இருக்குல்ல, இதுதான் வந்து சுண்டலுக்கு அதிகமாக வந்து செய்கிறதுனா கொண்டக்கடலை, ராஜ்மா, சிகப்பரிசி, கருப்பரிசி இதெல்லாமே வந்து வாங்கிடுவேன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா சிகப்பரிசியும் கருப்பரிசியும் மட்டும் நான் எப்போவும் வாங்குவேன். அது வந்து மந்த்லி ஒரு 3 டைம்ஸ் கிட்ட நான் வந்து ஒரு ஆப்பம் ரெடி பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக அது வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதே போல் வந்து சாமை, குதிரைவாலி இது ரெண்டுமே வந்து 1/4 1/4 கிலோ வாங்கிடுவேன். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா பொங்கலுக்காக நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். நம்ம பச்சரிசி பொங்கல் பண்ணுறதை விட இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதனால் இது மாதிரி வாங்கிப்பேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து எனக்கு என்ன தேவைப்படுமோ அது மட்டும்தான் வாங்கிப்பேன். அதிகமாக எதுவும் வாங்கிலாம் டம்ப் பண்ண மாட்டேன். தேவையான பொருளை கம்மியாக வாங்கிப்பேன். அதை வாங்குறேன் அப்படின்னா அதை வந்து இந்த மாதத்துக்கு நம்ம இதை எப்படியாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிவிடுவேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மளிகை ஜாமான்லாம் வாங்குகிறோம் அப்படின்னப்போ நான் வந்து பாத்திரம் எல்லாமே கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரீஃபில் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்படி அப்படியே கொட்டி வச்சு அந்த பாத்திரம்லாம் பார்க்க அவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நான் பண்ணவே மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வாஷ் பண்ணிவிடுவேன். எப்போல்லாம் இடையில தீருதோ அந்த டைம்லேயும் நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணிப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். உங்கள் பொருளும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. அதுவும் மெயினாக அந்த சில்வரில் நீங்கள் வந்து கண்டெய்னர்ஸ்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணாமையே ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ, இல்லை டீப் க்ளீன் பண்ணுறேன் நான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுவேன், 2 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுவேன், அந்த மாதிரி விட்டிங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டைம்லலாம் ஒரு 2-3 பாத்திரத்தை எடுத்து போட்டு சைட் பை சைடு அப்படி விளக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு பார்க்க நீட்டாக க்ளீனாக இருக்கும்.
எல்லாமே நல்லா வெயிலில் மதியமே எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து ரீஃபில் பண்ணுற வேலையை நான் வந்து பார்க்க போகிறேன். ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா வந்து மிஷினில் வந்து துணி வந்து போட்டிருந்தேன். அது நல்லாவே வந்து வாஷ் பண்ணி முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் மறந்தே போயிட்டேன் அந்த விஷயத்த. சரி அதை எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காய வச்சிட்ருக்கேன். நான் எப்போவுமே சொன்னேன் இல்லையா, இங்கே தான் நான் வந்து துணியெல்லாம் காய போடுவேன், மாடியிலலாம் போயிட்டு காய போடுறது கிடையாது. இங்கே காய போடுறதுனால துணியுமே நல்லா காஞ்சிடுது, ஃபேட் ஆகாமவும் இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் இங்கேயே வந்து போட்டுக்கிறேன். நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சீரியல் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் ஓடிட்டுருக்கோம். ஒன்று ஈவினிங் டைம்னா சீரியல் ஓடும், பகல் ஃபுல்லாக வந்து பாட்டு ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இடையில இடையில அப்பப்போ நின்று நின்று பார்த்துட்டே இருப்பேன், அதை கண்டுக்காதீங்க. அப்புறம் ஈவினிங்காக விளக்கேற்றிருந்தேன் அப்படிங்கிறனால அதையுமே வந்து கையமுத்திட்டு இதுக்கப்புறமா தான் வந்து கிராசரிஸ் எல்லாமே வந்து ரீஃபில் பண்ண போகிறேன். இதுக்கிடையிலே பார்த்தீங்கன்னா மதியமே தம்பி வந்திருந்தான். சென்னையிலேருந்து என் தம்பி வந்திருக்கான், ராஜேஷ். அவன் வந்து எனக்கு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், எனக்கு ட்ரெஸ்ஸு எதுவுமே இப்போல்லாம் டிசைன் பண்ணி தரதே இல்லை, எனக்கு ஏதாவது ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தேன். டைம் அவனுக்கு கிடைக்கல அதுக்கேற்ற மாதிரி. இங்கே இருக்கும்போது தம்பி வந்து ஓனாகவே பொட்டிக் மாதிரி ரன் பண்ணிகிட்டு இருந்தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுறது அவனோட வேலையே கிடையாது. அவனுடைய படிப்பும் சரி ஒர்க் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் வந்து டிசைன் பண்ணுறது தான். சிஸ்டத்தில் வந்து அதை வந்து இந்த காஸ்டியூம் வந்து இந்த மாதிரி வந்து டிசைனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராயிங் மாதிரி பண்ணுறது தான் அவனோட ஒர்க்கே. ஆனால் எனக்காக ஸ்டிச்சிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவன் கற்றுக்கிட்டு அப்படியே பண்ணான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணும்போது நிறைய ட்ரெஸ் வந்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். இங்கே வந்து இருந்தப்போ டைம் இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் புலம்பிகிட்டே இருப்பேன். சரி இன்றைக்கி ஏதாவது ஒன்று தச்சுட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாரியை தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். அந்த சாரீ வந்து ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதனால் ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணல. அது சாரியாக கட்டும்போது எனக்கு எந்த அளவுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்படிங்கிறனால சரி அதை வந்து ஒரு சுடி மாதிரி வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருந்தேன். மதியம் தான் வந்து வாங்கிட்டு போனான். ஆனால் ஈவினிங்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டான். நான் இப்போ வரைக்குமே வந்து இந்த காஸ்டியூமில் பெருசாக வெளியில் அதிகமாக வாங்கினதும் கிடையாது. ஸ்டிச் பண்ணது யாருக்கிட்டையும் ஸ்டிச் பண்ணதும் கிடையாது. எல்லாமே என் தம்பி தான் பண்ணுவான். எனக்கு அதுதான் செட் ஆகும். மற்ற யாருக்கிட்டையும் நான் இன்னைய வரைக்கும் பண்ணதே கிடையாது. என்னோடய தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் விட ஆக்ட்ரஸ் pavni இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து costume design பண்ணது என்னோடய தம்பி தான். மேரேஜுக்கு, ரிசப்ஷனுக்கு எல்லாமே. அவன் ஒர்க் பண்ணுற பிளேஸ் நேம் வந்து நம்ம சொல்ல முடியாது, அதனால் நான் அதை சொல்ல. ஆனால் வந்து சீரியல் ஆக்ட்ரஸ்க்கெல்லாம் வந்து costume design பண்ணுறது தான் அவனோட ஒர்க்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன்.
இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கலர் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் கூட எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு தெரில, நேரில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரியான க்ரீன் அது. அந்த சாரியை நான் காட்டினதுமே அவன் பார்த்ததுமே சொன்னான். இன்னும் 2-3 சாரீ நான் காட்டினேன். அதில் இதை பார்த்ததுமே இல்லை இது பண்ணும்போது கொஞ்சம் எத்னிக்காக நல்லாயிருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னதால் சரின்னு சொல்லிட்டு இது வந்து பண்ண சொன்னேன். ஆனால் அவனுக்கு நிறைய டைம் இருந்துச்சு, டைம் இல்லை. ஆனால் உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். சரி, எனக்கே ஹாப்பி ஆயிடுச்சு. அது என்னவோ தெரில, என் தம்பிக்கு எனக்கு தைக்கணும்னா மட்டும் டக்குன்னு முடிச்சிருவான். எங்கேருந்து தான் அவனுக்கு வந்து அந்த டயர்லாம் போகும்னு தெரில. உடனே அதை வந்து முடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருவான், இந்தா போட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு தம்பி கிளம்பிட்டான். அப்புறம் என்னோடய ஒர்க் எல்லாமே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்னொரு காஸ்டியூம் வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொன்னான். நான் போகிறதுக்குள்ளே எனக்கு டைம் இருந்துச்சுன்னா நான் இன்னொன்று ரெடி பண்ணி தரேன்னா அதுக்குள்ளேயே ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து போட்டு காட்டினேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்கிறேன், ஐயோ அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என் தம்பி தைச்ச எதுவுமே எனக்கு பிடிக்காதுன்னுலாம் சொல்லவே முடியாது. அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த டிசைன் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.